Hi friends, welcome to Yashikar. நம்மளோட விஜய் டிவியில் ரொம்பவே சூப்பர் ஹிட்டான சீரியலில் நடித்த நம்மளோட ஹீரோ குமரன் தங்கராஜன் அந்த சீரியலுக்கு அப்புறமா வீனஸோட ப்ரொடக்ஷன்லேயே, அதாவது பாண்டியன் ஸ்டோர்ஸ் எடுத்த வீனஸோட ப்ரொடக்ஷன்லேயே புதுசாக ஒரு மூவியும் நடிச்சிட்ருக்காரு அப்படிங்கிற அப்டேட் வந்து ஆல்ரெடி கொடுத்துருந்தேன். உங்கள் எல்லாருக்குமே ஞாபகம் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அந்த மூவி டைட்டில்லாம் அவங்க கூட சொல்லியிருந்தாங்க, குமார சம்பவம் அப்படின்னு சொல்லி. அந்த மூவியோட எமோஷன் போஸ்டர் வந்து நாளைக்கு வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க. ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது. நம்ம குமரனோட போஸ்டர் வந்து வெள்ளித்திரையில் இருக்கிற முக்கியமான பிரபலங்கள் வந்து நாளைக்கு வந்து அந்த போஸ்டரை வந்து ரிலீஸ் பண்ண போகிறாங்க. நம்மளோட சசிகுமார் சார் வந்து ரிலீஸ் பண்ண போகிறாரு. நடிகர் ஆர்யா, சிம்ரன் மேம் இவங்கெல்லாம் கூட அந்த போஸ்டரை வந்து நாளைக்கு ரிலீஸ் பண்ண போகிறாங்க. அதே போல் புஷ்கர் காயத்ரி அவங்களும் வந்து இந்த போஸ்டரை வந்து ரிலீஸ் பண்ண போகிறாங்க. சூப்பர் ஹிட் கம்போசர் அப்படின்னு சொல்லி சியான் ரோஸ்டன் அப்படின்னு சொல்லி ஒரு பர்சன் அவரும் வந்து ரிலீஸ் பண்ணுறாரு இந்த மூவியோட போஸ்டரை. நாளைக்கு 6/1க்கு வந்து இந்த போஸ்டர் வந்து ரிலீஸ் ஆக போகுது. 6/1க்கு சத்தியமாக என்னால் வீடியோ போட முடியாது. போஸ்டர் ரிலீஸ் ஆன பிறகு நைட்டுக்கு வந்து நான் வீடியோ கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது நம்ம குமரனோட இந்த வளர்ச்சியை பார்க்குறதுக்கு. கண்டிப்பாக மென்மேலும் வளரணும் அப்படின்னு சொல்லி இந்த மூவியோட வாய்ப்பு இன்னும் நிறைய மூவிஸோட வாய்ப்பு வந்து அவருக்கு கொண்டு வந்து சேர்க்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு பெஸ்ட் விஷஸை வந்து நம்ம குமரனுக்கும் ஓவரால் டீம் எல்லாருக்கும் கொடுத்துக்கிறேன்.